சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அவிதித விஷயாந்தர ஷடாரேஹே உபனிஷதாம் உபகானமாத்திர போகஹ அபிச்ச குணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வாருடைய பெருமைகளை விளக்கும் விதமாக மதுரகவி ஆழ்வார் அருளிய பதினோரு பாசுரங்கள் அடங்கிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்ற பிரபந்தத்தின் இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த இரண்டாவது பாசுரத்துல நம்மாழ்வார் திருவடிகள்ல சரணாகதி செய்வதுதான் நமக்கு பேரானந்தம். நமக்கு உய்வடைவதற்கான வழி என்னன்னா பெருமாள்கிட்ட சரணாகதி பண்றது இல்ல, நம்மாழ்வார் திருவடிகளிலே சரணாகதி செய்வது. நாம் உய்வடைவதற்கான வழி என்னன்னா பெருமாள் திருவடிகள்ல சரணாகதி செய்வதை விட இன்னும் சிறப்பா நம்மாழ்வார் திருவடியில் சரணாகதி செய்வதுதான் நாம் உய்வடைவதற்கான வழி என்பதை தெளிவாக மதுரகவிகள் காட்டும் பாசுரம் இரண்டாவது பாசுரம். அனுபவிக்க தயாராயிட்டேளா? நாம் இப்ப எங்க இருக்கோம்? மானசீகமா திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. இந்த பக்கம் தாமிரபரணி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. புளியமரம், திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரம், புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் யோகத்தில் எழுந்தருளியிருக்கிறார். கைகூப்பிக் கொண்டு மதுரகவி ஆழ்வார் துதி செய்கிறார். நாமும் மதுரகவி ஆழ்வாருடைய தொண்டர்களாக சேர்ந்து கொள்கிறோம். வாங்கோ, இரண்டாவது பாசுரத்தை சேவித்து ஆழ்வார் திருவடிகளிலே சரணாகதி செய்வோம். நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன் அடி மெய்ம்மையே தேவு மற்று அறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்ம்மையே தேவு மற்று அறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திரிவனே. இப்ப மதுரகவிகள் சொல்றார், நாவாலே நம்மாழ்வாருடைய நாமங்களை பாடினேன், நம்மாழ்வாருடைய புகழை பாடினேன். இந்த நாக்கு இருக்கே, இது பெருமாள் புகழ கூட பாடலையாம். நாவினால் என்னுடைய நாக்காலே நவிற்று, நவிற்று என்றால் நவின்று உரைத்துன்னு அர்த்தம். நம்மாழ்வாரை துதி செய்து இன்பம் எய்தினேன், அதையே ஆனந்தமாக கொண்டேன். தமிழ்ல நவிலுதல்னு சொல்வார்கள். நவிலுதல்னா சொல்லுதல், உரைத்தல், துதி செய்தல் எல்லாமே அதுல இன்க்ளூடட். அதாவது இதுல ஏன் நாவினால் நவிற்றுன்னு சொல்லணும்? ஒரு பெரிய கேள்வி. நவிற்றுன்னு சொன்னாலே நாக்கால தானே ஸ்தோத்திரம் பண்ண போறோம், வேற எதனால பண்ண போறோம்? அது ஏன் நாவினால்னு சொன்னார்னா, பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், மனசே ஈடுபடாம வெறுமன நாவினால் அப்படி சொன்னா கூட நம்மாழ்வாருடைய வைபவம் இனிக்குமா. இது பெருமாளுக்கும் நம்மாழ்வாருக்கும் உள்ள வித்தியாசமா. பெருமாளுடைய சரித்திரம் மெக்கானிக்கலா வெறும் நாவால சொல்லிட்டு இருந்துட்டு மனசுக்குள்ள தியானம் பண்ணலைன்னா அந்த அனுபவம் முழுமையா கிடைக்காதான். ஆனா ஆழ்வாருடைய பெருமை எப்படின்னா, ஜஸ்ட் நாக்கால ஒரு முறை நம்மாழ்வாருடைய திருநாமங்களை சொல்லி பாருங்கள். நம்ம சம்பிரதாயத்துல நம்மாழ்வாருக்கு முப்பத்தி ரெண்டு திருநாமங்கள் உண்டும்பா. நாம நாப்படைத்த பயன் என்ன? ஒரு முறையாவது அந்த திருநாமங்களை இந்த நாக்கால சொல்ல வேண்டாமா? நம்மாழ்வார் இல்லைன்னா வேத கருத்துகள் நமக்கு எப்படி தெரியும்? நம்மாழ்வாருடைய திருநாமங்கள் ஷடகோபன், மாறன், காரிமாறன், பராங்குசன், வகுளாபரணன், குருகைப்பிரான், குருகூர் நம்பி, திருவாய்மொழி பெருமாள், பொருநல் துறைவன், குமரி துறைவன், பவரோக பண்டிதன், முனிவேந்து, பரபிரம்ம யோகி, நாவலன் பெருமாள், ஞான தேசிகன், ஞானப்பிரான், தொண்டர் பிரான், நாவீரன், திருநாவீருடைய பிரான், உதய பாஸ்கரர், வகுளபூஷண பாஸ்கரர், ஞானத்தமிழுக்கு அரசு, ஞானத்தமிழ் கடல், மெய்ஞான கவி, தெய்வஞான கவி, தெய்வஞான செம்மல், நாவலர் பெருமான், பாவலர் தம்பிரான், வினவாது உரைத்த வித்தகர், குழந்தை முனி, ஸ்ரீ வைஷ்ணவ குலபதி, பிரபன்னஜன கூட்டஸ்தர். இவை அத்தனையும் நம்மாழ்வாருடைய திருநாமங்கள். நாவினால், அப்போ வெறுமன நாவால் சொல்லும் போது கூட நமக்கு இதுல எத்தனை அர்த்தம் புரிஞ்சுது புரியல அப்புறம். ஆனா நாவினால் வெறுமன நாவால் சொல்லும் போது கூட அப்போ மனத்தால் ஈடுபடாமன்னு அர்த்தம். இப்போ உடனே என்ன பண்ணிடுவா, ஓ வெங்கடேஷ் சொல்லிட்டார் மனசுல ஈடுபடாம சொன்னா போதும். அப்படி இல்லை, வெறுமன நாவால் சொன்னாலே ஆழ்வார் திருநாமங்கள் இப்படி தித்திக்கிறதுனா மனசு ஈடுபட்டு சொன்னால் இன்னும் எவ்வளவு அன்னிக்கும் அமுதூருங்கிறத பாத்துக்கோங்க. ஆகையினால நாவினால் நவிற்று, இப்படி நாக்காலே சொன்னேன் நவிற்று, இந்த நாமங்களை சொன்னதோடு நில்லாமல் நம்மாழ்வாரை துதி செய்தேன். என்ன பிரத்யக்ஷே குரவஸ்துத்தியாகான்னு சொல்லியிருக்கு. ஆச்சாரியர்களை பிரத்யக்ஷமா அவ கண் முன்னாடி அவ முன்னிலையில நல்லா துதி பண்ணலாம். அதை வந்து நாம நரஸ்துதின்னு நினைச்சிடக்கூடாது. ஒருத்தர் ஆச்சாரியனை போய் ஸ்தோத்திரம் பண்றத என்னப்பா இது, இவரை உட்கார வச்சு துதிக்கிறாரே புகழ்கிறாரே சொல்லவே கூடாது. ஆச்சாரியனை என்னைக்குமே அவர் முகத்துக்கு நேரே நாம் துதி செய்தே தீர வேண்டும், அது நம்முடைய கடமை. அதனால நாவினால் நவிற்று, அப்படி நாக்கால நம்மாழ்வாருடைய பெருமையை பேசி துதி செய்து, இங்க நவிற்றுனா ஸ்தோத்திரம் பண்ணின்னு அர்த்தம். இன்பம் எய்தினேன், நான் இன்பத்தை அடைந்து விட்டேன். எவ்வளவு பெரிய இன்பம்னா நம்மாழ்வார் என்ன பண்ணார், மனம் மொழி மெய் முக்கரணங்களால் பெருமாளை துதி செய்து நம்மாழ்வார் இன்பப்பட்டாராம். அந்த முக்கரணங்களால் பெருமாளை துதித்து நம்மாழ்வார் அடைந்த இன்பத்தை வெறும் நாக்கால் நம்மாழ்வாரை பாடி நான் பெற்றுவிட்டேன். அப்ப நம்மாழ்வாரை துதிக்கும் போது கிடைக்கும் ஆனந்தம் பெருமாளை துதிக்கும் போது கிடைக்கும் ஆனந்தத்தை விட மும்மடங்கு பெருசுங்கிறது தாத்பரியம்.
அதனாலதான் நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன். நம்மாழ்வார் என்ன பண்ணார்? மனசால பெருமாளை யோகத்துல தியானம் பண்ணார். நாவாலே அவரை குறித்து பாசுரங்கள் பாடினார். தன்னுடைய திருமேனியையும் மொத்தமா பெருமாளுக்கென்றே அர்ப்பணித்தார். மனம் மொழி மெய் மூணாலும் பெருமாளுக்கு ஆட்பட்டார் நம்மாழ்வார். ஆனா நான் என்ன பண்ணேன்னா வெறும் நாக்க மட்டும்தான் நம்மாழ்வாருக்கு கொடுத்தேன். நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன். முக்கரணங்களால் பெருமாளை துதித்து நம்மாழ்வார் பெற்ற ஆனந்தத்தை ஒரே உறுப்பு இந்த நாக்கால ஸ்தோத்திரம் பண்ணி நான் பெற்றுவிட்டேன். பெற்றதோடு இல்லாமல் நம்மாழ்வாரிடமே சரணாகதி செய்தேன். இந்த பாட்டுக்கே சென்ட்ரல் தீம் அதுதான். நம்ம பெருமாள்கிட்ட சரணாகதி இவ்வளவு நேரமா பார்த்தோம். இப்போ நம்மாழ்வாரிடம் சரணாகதி. அதான் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே. மேவினேன் அப்படின்னா பிடித்து கொண்டேன்னு அர்த்தம். சிலது சொல்லுவோம் இல்லையா, கெட்டியா பிடிச்சார், சிக்கன பிடித்தேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் மேவினேன், நல்லா பொருந்தி கெட்டியா பிடிச்சுட்டேன். எதை மேவினேன், எதை பிடிச்சுட்டேன்னா அவன் பொன்னடி. இந்த இடத்துல அவன் என்பது நம்மாழ்வாரை குறிக்கிறது. என்னப்பா யாரோ ஒருத்தர சொல்ற மாதிரி அவன்னு சொல்லியிருக்காரேன்னா இது ஏதோ அவன் இல்ல. சில இடத்துல ப்ராப்பர் நவுனை விட ப்ரோனவுனுக்கு வேல்யூ ஜாஸ்தி. சில பேர் சொல்லுவோம், ஏ அவரே வந்துட்டார் பாம்போம். அவரேனா வார்த்தையாலெல்லாம் அவரை வர்ணிக்க முடியாது. அவர் அவர்தான். அவன் பெருமாளை கூட அச்சுதன் அனந்தன் ரெண்டு வார்த்தையை சொல்லி சொல்லிடலாம். நம்மாழ்வார் பெருமையெல்லாம் வார்த்தைக்குள் அடங்காது. அவர் அவர் தான். அதான் அவன் மேவினேன் அவன் பொன்னடி, அந்த நம்மாழ்வாருடைய திருவடிகளை பற்றினேன். அந்த திருவடி எப்படிப்பட்டதான்? பொன் அடி. அடினா பாதம். பொண்ணு ஏன் சொல்றாருன்னா தங்கமாவா இருக்குன்னா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம், தங்கம் எப்படி எல்லோரையும் தன்பால் ஈர்க்குமோ அது போல நம்மாழ்வாருடைய திருவடிகள் என்ன பண்றதாம், பொன் போல் எல்லாரையும் ஈர்க்க வல்லது, ரமணீயமானது. அடுத்தது தங்கத்தை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். அது போல நம்மாழ்வார் திருவடிகளை எல்லோரும் வந்து பற்றலாம். இதுல வந்து ஒரு ஏற்றத்தாழ்வெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட குலத்துல பிறந்திருக்கணும்னோ இவ்வளவு படிச்சிருக்கணும்னோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ எல்லாரும் எங்க நம்மாழ்வாருடைய திருவடிகளை வந்து பற்றலாமே. அதனால பொன் அடி, தங்கம் போல் எல்லோரையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய அடி, அந்த திருவடியில சரணாகதி செய்தேன். அப்போ மேவினேன் அவன் பொன்னடி, நல்லா நம்மாழ்வாருடைய பொன் போல் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய திருவடிகள்ல மேவினேன், நன்னா பிடிச்சு சரணாகதி பண்ணிட்டேன். எப்படி பண்ணேன்னா மெய்மையே, பொய்மை இல்லாமல். மெய்மைனா மெய்யான பக்தி, உண்மையான பக்தியோடு பண்ணினேன்னு அர்த்தம். ஏன்னா ஆழ்வார் திரு நாக்கால நாமங்களை பாடும்போது மனசு ஈடுபடலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா அவர் திருவடிகளை வணங்கும் போது உள்ளத்துல ஒரு புரிதல் இருக்கணுமா, உண்மையான பக்தி. என்னன்னா நம்மாழ்வாருடைய திருவடிகள் தான் நாம் அடைய போகிற லட்சியம். அந்த லட்சியத்தை பெற்றுத்தரக்கூடிய சாதனமும் நம்மாழ்வார் திருவடிகள் தான். இதை தவிர நமக்கு வேற எதுவுமே வேண்டாம். பெருமாள் திருவடி கூட வேண்டாம். நாம் வைகுண்டத்துல போய் பெறக்கூடிய இலக்கு என்னன்னா நம்மாழ்வார் திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணணும். காலம் முழுக்க இந்த ஜீவாத்மா அழியாமல் எப்போதும் இருக்க போறது. எல்லா காலங்களிலும் இந்த ஆழ்வார் திருவடிகளுக்கு நான் கைங்கரியம் பண்ணணும். அந்த கைங்கரியத்தை யாரால கொடுக்க முடியும்னா அந்த பொன்னடி ஆழ்வார் திருவடிகளே தான் கொடுக்கணும். அதனால பொய்மைங்கிறது என்னன்னா ஆழ்வார் திருவடியில போய் விழுந்துட்டு ஏதோ அல்பமான பலனை போய் கேட்டுட்டோம்னா அது பொய்யான சரணாகதியாம். அவர் திருவடியை விட ஒசந்த விஷயம் லோகத்துல இல்லை. அந்த திருவடியையே கேட்டு அந்த திருவடியில விழுந்தா அதுக்குத்தான் மெய்யான பக்தின்னு பேரு. அதனால மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே. அதனால உண்மையான பக்தியோடு ஆழ்வார் திருவடிகளை அடைந்து கைங்கரியம் பண்ணணும். எப்படியும் ஆழ்வார் வைகுண்டத்துல இப்போது எழுந்தருளி இருக்கிறார். நாம எல்லாம் என்ன பிரார்த்திக்க போறோம்? அங்க வைகுண்டத்துக்கு வரும்போது பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றோமோ இல்லையோ, நம்மாழ்வாருடைய திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணணும். இது போல நம்ம ஒத்தொத்தர் ஆச்சாரியனையும் பொருத்தி பார்த்துக்கணும். வைகுண்டம் போனாலே என்ன சொல்லுவார்னா, பெருமாள் திருவடியை அடைந்தார் கிடையாது, ஆச்சாரியன் திருவடியை அடைந்தார். அந்த ஆச்சாரியன் திருவடியில கைங்கரியம் வேணும். மெய்மையே. அடுத்து சொல்றார் மதுர கவிகள், தேவு மற்று அறியேன். மற்றுனா இது தவிர்ந்து வேறு, தேவு அப்படின்னா தெய்வம்னு அர்த்தம், அறியேன் அப்படின்னா அறிய மாட்டேன்னு அர்த்தம். மற்று தேவு அறியேன், தேவு மற்று அறியேன், மற்ற தெய்வம் எல்லாம் எனக்கு தெரியாதுன்ட்டார். உடனே கேட்டாலாம், ஏன் சுவாமி நீங்க ஏதாவது நாஸ்திகரா, தெய்வம் எல்லாம் தெரியாதுங்கிறேன்னா? மதுரகவி ஆழ்வார் சொன்னார், யார் சொன்னது நான் நாஸ்திகன்னு? பெரிய தெய்வமே எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் சின்ன தெய்வத்தை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? தேவு மற்றறியேன், மத்த தெய்வம் தெரியாது, ஆனா ஒரு தெய்வம் தெரியும், குருகூர் நம்பி. குருகூர் திருக்குருகூரை சேர்ந்த நம்பி. நம்மாழ்வார் எங்கேயும் பாருங்க நம்பின்னார். ஏன் நம்பின்னு சொல்றாருன்னா, நம்பினா முழுமையானவர்னு அர்த்தம், முழுமையான தெய்வம். இந்த முழுமையான தெய்வத்தை பிடிச்சிட்டதுக்கு அப்புறம் அரைகுறை தெய்வம் எல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தேவையில்லை. ஏன்னா பெருமாள்கிட்ட கூட இல்லாத குணபூர்த்தி நம்மாழ்வாரிடம் இருக்கிறதுன்னு ரசித்து பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். அதனால மத்த தெய்வம் எல்லாம் எனக்கு தெரியாது, இன்க்ளூடிங் நாராயணன், எனக்கு யாரையும் தெரியாது. ஆனா குருகூர் நம்பி முழுமையான ஒரு தெய்வத்தை தெரியும். முழுமையான தெய்வம் கிடைச்சதுக்கு அப்புறம் முழுமை அல்லாத தெய்வத்தை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? குருகூர் நம்பி. இதெல்லாம் நகி நிந்தா நியாயம்னு புரிஞ்சுக்கணும். உடனே பெருமாளை சிறுமைப்படுத்தி சொல்லிட்டாருன்னு நினைச்சுக்க கூடாது. இதெல்லாம் ஆச்சாரியர்கள் வியாக்கியானத்துல ரசிச்சு சாதிச்ச விஷயம். இப்ப மதுரகவி ஆழ்வார் சொன்னார், இல்ல இல்ல ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன், நம்மாழ்வாரை விட இனிமையான ஒரு பொருள் இருக்குன்னார். அது என்னன்னு கேட்டா, தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பா. அவர் பாசுரங்கள் பாடினாரே திருவாய்மொழி, அச்சோ அந்த திருவாய்மொழி பாசுரங்களை கேட்கும் போது ஆரா வமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே, நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே, சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை, ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானே. கேட்கும்போது நம்மாழ்வாரை விட இனிமையா இருக்கு, அப்ப நான் பாசுரத்தை புடிச்சுக்கிறேன்ட்டார். தேவு மற்றறியேன், தெய்வத்தை விட்டேன், குருகூர் நம்பி ஆழ்வாரை பிடிச்சுட்டேன். இப்போ குருகூர் நம்பி பா, அந்த குருகூர் நம்பியின் பா, பானா பாடல், அவருடைய திருவாய்மொழியை கேட்டேன், திருவாய்மொழியை பிடிச்சுக்கிறேன்ட்டார். அப்புறம் பார்த்தாராம் திருவாய்மொழியை விட இனிமையானது ஒண்ணு இருக்கான். அது என்னன்னா பாவின் இன்னிசை. அவர் பாடினாரே பாசுரங்கள், அந்த பாசுரத்தினுடைய பாடல்களுடைய இன் இசை, அதாவது இனிமையான இசை. அந்த திருவாய்மொழியின் இசை இருக்கே, பாட்டுக்கு நமக்கு அர்த்தமே தெரியாட்டாலும் பரவாயில்ல, அந்த திருவாய்மொழியை பண்ணிசையோடு சேர்த்து கேட்கிறோமே, அந்த ஆனந்தம் தனி ஆனந்தம். அதை நாதமுனிகள் அவர் சிஷ்யர்களுக்கு உபதேசித்தார், பண்ணிசையில எப்படி ஆழ்வாருடைய திருவாய்மொழியை பாடணும்னு. அந்த இசையில ஈடுபட்டாராம், எனக்கு இந்த இசையே போதும்ட்டார்.
அப்போ தேவை விட்டார், தெய்வத்தை விட்டார், குருகூர் நம்பின்னு நம்மாழ்வாரை பிடிச்சார். அப்புறம் நம்மாழ்வாரை விட திருவாய்மொழி இனிமையா இருக்கு, அதனால அவரோட பாட்டை பிடிச்சுட்டார். அந்த பாட்டை விட அதன் இசை இனிமையா இருக்கு, அதனால இசையை பிடிச்சார். பாட்டை எவ்வளவு அழகா கட்டமைச்சிருக்கார் பாருங்க. தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன் இசை. இப்ப அந்த இசையை பிடிச்சுன்னுட்டேன். அப்போ மிச்ச காலத்தை எல்லாம் என்ன பண்ண போறேன், எப்படி கழிப்பேன்னு கேட்டாலாம். நான் ஏன் கவலைப்படணும், அந்த பாவின் இன்னிசை பாடி திரிவனே. அந்த நம்மாழ்வாருடைய இசையோடு கூடிய பாசுரங்கள் இருக்கே, சாமகானத்தை விட இனிமையான நம்மாழ்வாருடைய இசைத்தமிழ் திருவாய்மொழி இருக்கிறதே, சாமகானம் வேதத்தினுடைய சாம வேதம் தான் இனிமைம்பா, அதை விட இனிமையா இருக்கு. இதை பாடி திரிவனே, இதை பாடிக்கொண்டு அப்படியே திரிவேன், சஞ்சாரம் செய்வேன், உலகத்துல சஞ்சாரம் பண்ணுவேன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவா இவர் ஓடி திரிகிறார்பா, சில பேர் உண்டே திரிகிறார்பா. ஆனா மதுர கவிகள் சொல்றார் நான் பாடி திரிவேன். நம்மாழ்வார் ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரம் திருவாய்மொழி பாடி கொடுத்துட்டார். இதற்கு மேல என்ன சொத்து அடியனுக்கு வேண்டும்? அந்த பாவின் இன்னிசை பாடி திரிவனே. நம்மாழ்வார் பாசுரங்களை சேவித்தபடி பூமியில உள்ள மிச்ச வாழ்நாளை கழித்து விடுவேன். வாழ்நாளை கழிச்சா ஸ்ட்ரெயிட்டா அடுத்து மோட்சமும் கிடைக்க போறது. ஏன்னா எம்பெருமானை விட்டு ஆழ்வார் திருவடிகளை பற்றி விட்டேன். அதுக்காக உடனே ஆழ்வாரை விட்டுட்டு பாசுரத்தை பிடிச்சாருன்னா உடனே ஆழ்வாரை விட்டுட்டாருன்னு அர்த்தம் இல்லை. பாசுரத்தை யார் கொடுத்தா? ஆழ்வார் தானே. பாசுரத்தின் இசைங்கிறது பாசுரம் இல்லாம எப்படி இருக்கும்? அதனால ஆழ்வார் இல்லாம பாசுரம் கிடையாது, பாசுரம் இல்லாமல் இசை கிடையாது. நம்மாழ்வார் திருவடிகள்லேயே பூர்த்தியா சரணாகதி செய்தார் என்பதைத்தான் இப்படி ரசமாக மதுரகவிகள் தெரிவிக்கிறார். அதனால நாவாலே நம்மாழ்வாருடைய நாமங்களை பாடி பெருமாளை பாடும்போது நம்மாழ்வார் பெற்ற ஆனந்தத்தை பெற்றுவிட்டேன். நம்மாழ்வாருடைய திருவடிகளில் மெய்யான பக்தியோடு முழுக்க சரணாகதியும் செய்து விட்டேன். வேறு தெய்வம் எல்லாம் எனக்கு தெரியாது, முழுமையான தெய்வம் நம்மாழ்வார். அவரை விட அவரோட பாட்டு இனிமையா இருக்கு, அந்த பாட்டை விட அதன் இசை இனிமையா இருக்கு. இதை பாடிக்கொண்டே என் வாழ்நாளை இனி கழிக்கப் போகிறேன். நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவினின் இசை பாடித் திரிவனே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: I rejoiced by uttering his glories with my tongue. I surrendered to his lotus feet truly. I don't know any god other than Nammalvar. I will spend the rest of my life singing his sweet songs and its music என்பது ஆங்கில வடிவம். அப்போ இந்த பாட்டு நமக்கு உணர்த்தும் தத்துவம் என்னன்னா, சுவாமி தேசிகன் அதிகார சங்கிரகத்தில் காட்டுகிறார், இறைஞ்சுதலில். இறைஞ்சுதலில்னா நம்மாழ்வார் ஆச்சாரியன் திருவடிகளை நாம் பற்றி, நாம் இங்கே நாம் மோட்சம் போவதற்கு சாதனம் வழி எதுனா ஆச்சாரியன் திருவடி. நாம் அடைய போற லட்சியம் என்னன்னா அதே ஆச்சாரியன் திருவடி. அதனால ஆச்சாரியன் திருவடிகளை பற்ற வேண்டும், ஆச்சாரியன் திருவடிகளை அடைவதையே லட்சியமாக கொள்ள வேண்டும். ஏன்னா கீழ்ப்படியில என்ன சொல்லுவா, பெருமாள் திருவடியே சரணம், பெருமாள் திருவடியை போய் அடையணும். அதை விட உயர்ந்த நிலை ஆச்சாரியன் திருவடியில சரணாகதி பண்ணணும், ஆச்சாரியன் திருவடியை போய் அடையணும். அதுதான் உயர்ந்த நிலை என்பதை இந்த பாசுரம் காட்டி கொடுக்கிறது என்று சுவாமி தேசிகன் இதில் உள்ள தத்துவத்தை விளக்கி இருக்கிறார். இப்ப அடுத்த பாட்டுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நான் பெருமாளை சேவிக்க போறேன்ட்டார் மதுர கவிகள்.
என்னப்பா இது, முதல் ரெண்டு பாட்டுல எனக்கு பெருமாளையே தெரியாது, ஆழ்வாரைத்தானே வணங்குவேன்னார். மூணாம் பாட்டுல நான் பெருமாளை வணங்க போறேன்னார். ஏன்? அடுத்த பாசுரத்தில் காண்போம். மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
நாவினால் நவிற்றி இன்பமெய்தினேன் மேவினேன் அவர் பொன்னடி மெய்மையே. நாவினால் நவிற்றி இன்பமெய்தினேன் மேவினேன் அவர் பொன்னடி மெய்மையே. தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இசையே பாடி திரிவனே. தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இசையே பாடி திரிவனே. பாடி திரிவனே இசை பாடி திரிவனே. இன்னிசை பாடி திரிவனே. பாவினின் இசை பாடி திரிவனே.